ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஹார்வெஸ்டிங் பிளேட்டு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நான் எப்போயுமே வந்து ஒன் டே விட்டு ஒன் டே வந்து எனக்கு சூப்பரான வந்து காய் தர்றானுங்க. இந்த காய் தவிர்த்து நான் வந்து ஷாப்பில் வாங்குகிற என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர், கேபேஜ், கேரட்டு, பீன்ஸ். இந்த காய் இந்த காய் மட்டும்தாங்க நான் ஷாப்பில் போய் மார்க்கெட்டில் வாங்குறது. மற்றபடி எல்லாமே வந்து என்னோடய கார்டன்லேருந்தே எனக்கு தேவையான காயெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த கார்டன் வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, வேறு லெவலில் ஒரு ஒரு ஹாப்பினஸ்னே சொல்லலாம். ஸோ வீட்டுக்கும் வந்து யூஸ் ஆகிக்கிறது, ப்ளஸ் என்னோடய மைண்டு ம பீஸு எல்லாமே வந்து இந்த கார்டன் தருதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ அப்படி என்னென்ன காய் வந்து தருதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய் க்ரோ பேக்கில் வந்து அவரைக்காய் வச்சுருக்கிறேன். ஒரு நாலு க்ரோ பேக்கில் வந்து அவரைக்காய் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து புதுசாக வந்து என்னோடய கார்டன் இன்சைடில் வந்து அவரைக்காய் நிறையா போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து எப்படி வந்து ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் கொடி பந்தல் அமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு லாங் வீடியோவில் வந்து நான் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து என்னென்னா, இந்த அவரைக்காய் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரே டைம் வந்து பூ பூக்கும். அந்த பூவெல்லாம் காயாக மாறினதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கேப் விடும், திரும்ப வந்து நம்மளுக்கு காய் கொடுக்கும். அப்படி தான் வந்து இவன் எல்லா பூவும் வந்து காயாக கொடுத்துட்டான். இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து மெடிடேஷனில் இருப்பான், திரும்ப காய் கொடுப்பான். இங்கே பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக ஒரு ரெ ஒரு ரெண்டு க்ரோ பேக் தான் இந்த செடி அவரை போட்டிருக்கிறேன். ஸோ நான் நிறைய போடணும். ஒரு ஃபோர் ஒரு நா நாலு க்ரோ பேக்காவது போட்டால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு நாலு பேர் இருக்க வீட்டில் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வந்து கரெக்டாக ஆப்ட் ஆகும். இல்லாட்டா என்ன ஆகும்னா, சேர்த்து சேர்த்து ஒரு ரெண்டு நாள் சேர்த்து வச்சு ஒரு மூணாவது நாள் அந்த மாதிரி தான் வந்து நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு இல்லை சாம்பார் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு நாலு க்ரோ பேக், ஒரு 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 காயும் வந்து ஒரு நாலு க்ரோ பேக் போட்டிங்கன்னா கரெக்டாக சூப்பராக சூட் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கிறேன். பட் ஆனால் வந்து இந்த அவரை மட்டும் ஒரு ரெண்டு க்ரோ பேக்கில் தான் இருக்கானுங்க. இன்னும் வந்து போடணும், நான் போட்டிருக்கிறேன் ஆக்சுவலாக. இனிமேல் வருவானுங்க. இந்த அவரைக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது சாம்பார் வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுலேருந்து என்னென்னா, அந்த பருப்பு ஒன்று எடுப்பாங்க இல்லையா, மொச்சவரைன்னு சொல்லுவாங்க. இந்த மொச்சவரையிலேருந்து மொச்சக்காய் எடுப்பாங்க, அந்த அவரை தான் இது. ஆனால் வந்து இன்னும் பூ பூக்கலை. இப்போ தான் வந்து பூ கா காய் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கான். ஸோ அவரைக்காய் வந்து ஃபினிஷ்ட் ஆகிடுச்சா. அவரைக்காய் வந்து ஒரு ஒரு வெஜிடபிள் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாங் பீன்ஸ். லாங் பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஒரு நாலு அஞ்சு செடிக்கிட்ட போட்டிங்கன்னா அவன் வந்து ரெண்டு ரெண்டு இதாக தான் வருவான். நம்ம பீன்ஸ் வாங்கவே தேவையில்லை, இவனே வந்து ஒரு பீன்ஸ் மாதிரி தான் நம்மளுக்கு பொரியல் பண்ணும்போது இருப்பான். ஒரு ஒரு இதுலேயும் கரெக்டாக ரெண்டு ரெண்டு பேர் வருவான். ஜோடி ஜோடியாக தான் வருவார் இவர், ஒருத்தர்லாம் வரமாட்டார். ஸோ அதனால் நீங்கள் பந்தல் போட்டு விட்டா சூப்பராக காய் காப்பான். பந்தல் போடலையா கீழே வந்து கூட அவன் வந்து எங்கெல்லாம் இடம் இருக்கோ அதெல்லாம் தேடி பிடிச்சி அவனே பந்தலாக க்ரியேட் பண்ணிப்பான். ஸோ இதெல்லாம் வந்து சிம்பிளான ஒரு சூப்பரான வெஜிடபிள்ஸ்னே சொல்லலாம். அப்படி தான் வந்து நீங்கள் வந்து ஒரு நாலு செடி போட்டால் கூட அவ்வளோ காய், ஒரு கைப்பிடி காய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அது ஒரு ஒரு ஃபேமிலிக்கு சூப்பரான ஒரு காயாக வந்து இவன் அமைஞ்சிருவான்.
ஆ
இந்த இதுக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மணல் சலிக்கிற வண்டிக்குள்ளேயே உள்ளே உள்ளார போய் என்னோடய பசங்க வந்து அதை வந்து அப்படி திருகுறாங்களா, ஸோ அவன் என்ன பண்ணிடுறான், உள்ளே போயிடுறான்.
வரோம். ஏன்?
ஸோ உள்ளே போனோன்னே என்ன பண்ணிடுறான், உள்ளரே கொடி வந்து அப்படியே சுற்றிக்கிட்டு கிடக்குறான். அதுக்குள்ளே தான் வந்து காய் வந்து மாட்டிக்கிட்டான். ஸோ காய் பாருங்கள், கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவு. ஆக்சுவலாக வந்து நான் ஒன் டே பிஃபோர் தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுலேயும் இந்த ஒரு கைப்பிடி அளவு இருந்துச்சு. இப்பையும் பாருங்கள், கரெக்டாக வந்திருப்பான், கரெக்டாக இருப்பான் இவன். இப்போது வந்து அதான் ஒரு எல்லாத்துலேயும் வந்து ஒரு நாலு நாலு செடி இருந்தாவே போதுமானது தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, வேஸ்ட்டான திங்ஸ்லாம் ஒரு இடத்துல போட்டிருப்பேன்னு. ஸோ அந்த இடத்துல வந்து லேடிஸ் ஃபிங்கர் இருந்தான். நான் எப்போயுமே ஒரு இடியட் மாதிரி ஒரு வேலை செய்வேங்க. அந்த லேடிஸ் ஃபிங்கரை கட் பண்ணும்போது மட்டும் எப்போயுமே சிசர் வச்சு கட் பண்ணணும். கையில் கட் பண்ணி பாருங்கள், அந்த லீஃபை க உடச்சி விட்டுட்டேன். எனக்கு வந்து அதான் கார்டன்ஸ் வச்சுருக்க எல்லாருக்குமே கொஞ்சம் லீஃப் இருந்தோம்னா கூட ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. ஸோ பாருங்கள், எடு கட் பண்ணும்போது அப்படியே பிச்சு விட்டுட்டேன். சரி, இனிமேல் வந்து அந்த மாதிரி வெண்டைக்காலாம் கட் பண்ணும்போது சிசர் வச்சு தான் கட் பண்ணணும்னு நினப்பேன், ஆனால் மறந்துடுவேன். ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாவக்காய். அவனுக்கு பாருங்கங்க, அதான் இதுதான் இதுதான் எந்த ஒரு செலவுமே இல்லாமல் காய் பறிக்கிறது. அதாவது கார்டன் வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், ரொம்ப மெயின்டர்ண்டாக இருக்கணும்லாம் நினச்சா நம்ம வந்து எதுவுமே பண்ணவே முடியாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி அழகான ஒரு இயற்கையான ஆர்கானிக்கான ஒரு வெஜிடபிள்ஸை வாங்குறோமா, அதுதான் முக்கியம். கண்ணுக்கு தெரியாமல் என்னென்னவோலாம் பண்ணி வச்சு எப்படியெல்லாம் நம்மளுக்கு காய் வந்து சேர்றதை விட நம்ம கண்ணுக்கு முன்னாடி சில பேர் நினைப்பாங்க, என்னங்க கார்டனை கச்சாமுச்சான்னு பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு. கார்டன்றது கச்சாமுச்சான்னு தாங்க இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, என்ன ஸ்டிக்கெல்லாம் இப்படி விட்டு ஊண்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டிக்கு மேலே அந்த லீஃபெல்லாம் ஃபுல்லாக கொடி பறந்துட்டானுங்கன்னா சூப்பராக இருப்பான் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் பாவக்காய் வந்து நான் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுலேயும் ரெண்டு காய் அழகாக கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து டொமேட்டோ. இந்த நாட்டு தக்காளி பாருங்கள், இத்தினூண்டு செடி தான் இருக்கிறான். பட் ஆனால் எவ்வளோ காய் பிடிச்சிருக்கான் பாருங்கள். ஆக்சுவலாக நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அந்த இடத்துல இந்த டொமேட்டோ வருவான்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன், ஐயோ நாட்டு தக்காளி வரமாட்டுதே, நாட்டு தக்காளி வரமாட்டுதேன்னு. ஏன்னா பெங்களூர் டொமேட்டோ தான் இத்தனை நாள் இருந்தாங்க. அவனை எனக்கு பிடிக்கவே இல்லை ஆக்சுவலாக. ஸோ அவனை தூக்கி கடாச்சி போட்டுட்டேன். ஸோ இந்த நாட்டு தக்காளி வந்து அதை தான் தோணியாக வருவாங்கள்ல, அந்த மாதிரி வந்தவங்க தான் இவங்க. இவங்ககிட்ட இருந்து எப்படியும் நான் வந்து இது சீடு எடுத்து வைக்கணும். ஸோ வந்து அவங்களும் அவங்கக்கிட்டேருந்து நிறையா டொமேட்டோ இருக்கிறாங்க. பட் ஆனால் ஒன்றே ஒன்று தான் பழுத்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாங் பிரிஞ்சால் அப்படியே குட்டி குட்டியாக இருந்தாங்க. சரி இவனை வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம எடுத்துகிட்டு போனால் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப பெருசானா நல்லா இருக்க மாட்றானுங்க, ஒரு மாதிரி காரி கிடக்குறானுங்க. கத்திரிக்காய் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. ஸோ அதனால் வந்து அதோட பிக் பண்ணிவிட்டு அப்படியே க்ரோ பேக்லாம் பார்த்தோன்னா என்ன வைக்கிறோமோ அவனை தவிர்த்து அவனை தாண்டி ஒருத்தன் வருவான் பாருங்க, அந்த தேவையில்லாத ஒருத்தவங்களாம் வந்துகிட்டே இருப்பானுங்க. ஸோ அவனை சுற்றிலாம் நிறைய புல் கிராஸஸ்லாம் நிறையா இருந்தானுங்களா. ஸோ அவனுங்களாம் பிக் பண்ணி போட்டுட்டு எங்கெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்களோ அங் அங்கெல்லாம் வந்து அவனெல்லாம் பிக் பண்ணி போட்டுட்டு நாலு கத்திரிக்காய் இருந்தானுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பம்கின்ங்க. அதாவது ரொம்ப நாளாச்சு நம்ம நம்மளுடைய குண்டாஸ் ரொம்ப நாளாச்சு இவனை ஹார்வெஸ்ட் பண்ணி. ஆக்சுவலாக வந்து இன்னும் இவன் வந்து பெருசாக ஆகணும். இவனை பெருசாக விடாமல் அவனை வந்து என்னென்னா ஒரு அவனோட க்ரோத்தை வந்து ஒருத்தன் ஸ்டாப் பண்ணிட்டான். எறும்புங்கள்லாம் வந்து சுற்றிலும் இதாக ஆக ஆரம்பிச்சிச்சு. சரி இவனை விட்டோம்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வேஸ்ட் ஆகிடுவான். ஸோ அதனால இவனை குட்டியாக இருக்கும்போதே போதும், நல்லா தான் இருப்பாங்க. சில இதுலலாம் பார்த்துருக்கோம் இல்லையா, இதுக்கு மேலே விட்டோம்னா ஆண்ட்டெல்லாம் வந்து அவனை வந்து துஷ்பிரயோகம் பண்ணிடுவானுங்க. அதனால வந்து இதில் வந்து என்னென்னா ஒயிட் பம்கினும் எல்லோ பம்கினும் மிக்ஸ்டாகி வந்துட்டுருக்குறாங்க. இந்த குட்டி லீஃப்லாம் இருக்காங்க பாருங்கள், அவன்லாம் வந்து எல்லோ பம்கின், ரொம்ப பெருசு பெருசாக லீஃப் இருக்குது இல்லையா, அவன் வந்து ஒயிட் பம்கின். நான் வந்து சும்மா போட்டு விட்டதில் இந்த செப்டம்பர் மந்த்தில் ரெயின் வந்துச்சு இல்லையா, அவன் எல்லோரும் வெளியில் வந்துட்டானுங்க. அவ்வளோ பேர் வந்துட்டுருக்குறானுங்க. ஸோ எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி அந்த பக்கம் கிடக்குறானுங்க. சரி வந்தால் வரட்டும், நம்ம தான் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கிறேன் கார்டனை. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்லி. இந்த சில்லி வந்து நம்ம வீட்டில் வந்து அந்தளவுக்கு சில்லி யூஸ் பண்ணுறதில்ல. ஆல்ரெடி நான் ஹார்வெஸ்ட் பண்ண சில்லி அவ்வளோ சில்லி இருக்குது. ஸோ அதனால் இந்த சில்லியை வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க வந்து எப்படியாவது அந்த பொண்ணு வந்து நம்மக்கிட்ட வந்து சில்லி கேட்டுக்கிட்டே இருப்பாள். ஒரு பாக்ஸில் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாள். சரி நம்மளும் கொடுத்துறது, என்ன பண்ணுறது, நம்ம கொடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் யூஸ் பண்ணுறது இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறது. சரி இன்றைக்கி வந்து என்னென்னா அந்த அந்த இடத்துல நம்ம வந்து ஃப்ளவர் தான் லேண்ட்ஸ்கேப் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஃப்ளவர்ஸை வந்து செடி வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நான் அந்த இந்த ப்ளேஸில் வந்து எதுவுமே வைக்கலை இன்னும். ஆல்ரெடி இருந்த கா செடிங்க தான் இப்போ வந்து காயாக கொடுத்துட்ருக்குறாங்க. அதில் வந்து இந்த சில்லி வந்து நிறையா வந்துட்டுருக்காங்க. அந்த பொண்ணுக்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா வந்து நீ பிக் பண்ணி விட்ருவோம்.
பிக் பண்ணி விட்டுட்டோம்னா வந்து ஃப்ளவர் தான் அந்த இடத்துல வரும், வெஜிடபிள்ஸ் எதுவுமே வராது. பாருங்கள் எவ்வளோ வெஜிடபிள்ஸ் பாருங்கள், சி எவ்வளோ சில்லி பாருங்கள், அவ்வளோ சில்லிங்க. கை எப்போயுமே வந்து எங்கள் வீட்டில் வந்து சில்லி வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க, எல்லா மந்த்லேயும் இருந்துகிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து ஒரே ஒரு சில்லி இருக்கிறான். இவன் வந்து பார்த்திங்கன்னா போன சீசன்லலாம் இது வந்து எனக்கு தெரிஞ்சு தேர்ட் டைம் வந்து இவன் ஹார்வெஸ்ட் ஹார்வெஸ்டிங்கில் இருக்கிறான். அவ்வளோ சில்லிங்க. அவ் எனக்கு ஐயோடான்ற மாதிரி இருக்கும், எப்படிடா இப்படி கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் சில்லி செடியெலாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடியிலேயே அவ்வளோ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ சில்லின்னு, அவ்வளோ சில்லி. என்னை கை நிறைய கொல்லையில் கீழே கீழே விழுந்துகிட்டே இருந்தான். சரி அங்கங்கே விழுந்து விழுந்து திரும்பவும் அவன் வந்து சீடை மாறி அவனே செடியாக வேறு வளர்ந்துடுறானுங்க. இவனும் இந்த செர்ரி டொமேட்டோவும் அவங்களோட அலும்பல் தாங்க முடியலைங்க. அதாவது இந்த செர்ரி டொமேட்டோ சீடு விழுந்து எல்லா க்ரோ பேக்லேயும் வளர்ந்து வச்சுருக்காங்கங்க. அவனை பிடுங்கி போடவும் மனசு வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவன் பாட்டுக்கு இருக்கானுங்க, அங்கங்கே இருக்கிறாங்க. சரி வர்றவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு விட்டாச்சு. இன்றைக்கி வந்து நான் வந்து எதிர்பார்த்ததை விட என்னோடய கார்டன் வந்து எனக்கு நிறையாவே கொடுத்துட்டாங்க. இந்த சில்லி மட்டும் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு போதும், மற்றது எல்லாமே நம்ம வீட்டுக்கு தான். ஸோ என்னங்க இதை விட என்னங்க வேணும் சொல்லுங்கள். நீங்களும் வந்து கார்டன் வச்சு இந்த மாதிரி ஹாப்பியாக ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள், லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். அதான் வாழ்க்கை.